Hello Eric, எப்படி இருக்கீங்க?
ஆ ஹாய் Felix, நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன் நான்.
சூப்பர்.
ரொம்ப நாள் கழிச்சு நம்ம கேஷுவல் டாக்கில் பேசுகிறோம்.
கரெக்டு.
ம் சந்தோஷம் தானே?
ரொம்ப சந்தோஷம்.
எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான். Eric, எயிட்டிஸ் அந்த டைம்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், இந்த சொரண்டல் லாட்ரி அப்படின்னு ஒன்று போயிட்டு இருந்துச்சு, ரொம்ப ஃபேமஸாக.
ம். ம். சரி.
ரெகுலர் லாட்ரி இருந்தால் கூட சொரண்டல் லாட்ரியில் இம்மிடியட்டாக ரிசல்ட் தெரியும்.
ம். ஓகே.
ஸோ அதனால் அந்த கடைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அவ்வளோ கூட்டம் இருக்கும்.
ஓஹோ!
நூற்றுக்கணக்கான பேர் வந்து அந்த கடையில் சுரண்டிக்கிட்டே இருப்பாங்க. நம்பர்ஸை வச்சு அந்த பரிசுகளை பார்ப்பாங்க. நம்பர் விழுந்திருந்தா உடனே அவங்க அந்த கடையில் வந்து காசை வாங்கிக்குவாங்க.
ஓகே.
அதனால எல்லாரும் வந்து சுரண்டி சுரண்டி பார்த்து பார்த்து அவங்களுக்கு கிடைக்காம, ஏன்னா நூற்றில் ஒருத்தருக்கு தான் அது ஒன்று கிடைக்கும்.
ஆமாம், மக்கள்கிட்ட இருக்க பணத்தை சுரண்டுறதுக்கான வழி தான் அது.
ஆமாம், கரெக்டு.
<laughs> அ.
இந்த மாதிரி சுரண்டி சுரண்டி பார்த்து நிறைய பேர் ஏமாந்து போயிடுறாங்க.
சரி.
இதே மாதிரி தான் நம்ம கிறிஸ்தவர்கள் கூட இந்த சுரண்டுற லாட்ரி மாதிரி ஆண்டவர்கிட்ட பேசின உடனே, ஆண்டவர்கிட்ட கேட்ட உடனே கிடைக்கணும்னு நினைக்கிறாங்க.
ம்.
ஜெபிச்ச உடனே அதுக்கு பதில் கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
ம்.
அது சாத்தியமாகுமா?
ம். ரொம்ப ஒரு சென்சிட்டிவான ஒரு இஷ்யூ எடுத்திருக்கீங்க. கேஷுவல் டாக்கில் கேஷுவலாக ஒரு ஜோவியலாக ஸ்டார்ட் பண்ணாலும் இதை கேட்குறவங்க இந்த தம்ப்நெயிலை பார்த்த உடனே, ஓஹோ, unanswered prayer, ஜபத்திற்கு பதில் கிடைக்காதவங்க நிறைய பேர் இருப்பாங்க போல இருக்குது, நமக்கு ஏதோ இதில் கண்டென்ட் இருக்குன்னு நினச்சிட்டு வந்திருப்பாங்க.
ம் ம் ம்
உண்மையில் ஆண்டவரை விசுவாசிக்கிறவர்கள் தான் ஆண்டவரிடத்தில் ஜெபிப்பாங்க.
ம்
விசுவாசமுள்ள ஜபம் பிணியாளியை சுகமாக்கும்னு சொல்லியிருக்கு.
ம்
விசுவாசத்தோடு கேட்டால் பிதா தருவார் என்று இயேசு சொல்லியிருக்கிறார்.
ம்
அந்த விசுவாசத்தோடு நான் கேட்குறேன், அந்த விசுவாசத்தோடு நான் ஜெபிக்கிறேன், ஆனால் அந்த ஜெபம் கேட்கப்படவில்லையே, நான் என்ன பண்ணணும் அப்படிங்கிற ஒரு வேதனையில் இருக்கிறவர்கள் இந்த டாக்கை கேட்கக்கூடும்.
ம் ம் ம்
எஸ், ஆண்டவர் ஜபத்தை கேட்கிறவர், அதில் எந்த மாற்றமும் இல்லை.
ம்
ஜபத்திற்கு பதில் அளிக்கிறவரும் கூட.
ம் ம்
ஆனால் நாம் நினைக்கிற விதத்தில், நாம் எதிர்பார்க்கிற டைமில் பல நேரங்களில் ஆண்டவர் ஜபத்திற்கு பதில் அளிக்கிறதில்லை.
ம் ம் ஏன்?
இதுதான் வந்து ஆண்டவரை க்ளோஸாக நம்ம கிட்ட வர வர நம்ம தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நல்ல பாடம்.
ம் ம்
சின்ன வயசில் குழந்தைங்க எதை கேட்டாலும் பேரண்ட்ஸ் வாங்கி கொடுத்துருவாங்க.
ம்
அழுது கேட்டால் கண்டிப்பாக வாங்கி கொடுத்துருவாங்க.
ம்
இதை குழந்தைங்க தெரிஞ்சுட்டு வளர்கிற நாட்களில் அதே ஸ்டைலை ஃபாலோ பண்ணாங்கன்னா அவங்க கேட்குறது அவங்களுக்கு கிடைக்காது.
ம் ஆமாம். ஆ
அப்போ அதுபோல் ஆண்டவர் சில நேரங்களில் அவருடைய ஆதீனத்தில் அவருடைய சித்தம் திட்டம் என்று சொல்லி ஒன்று வைத்திருக்கிறார்.
ம் ஆ
வேதத்தில் ஆண்டவரை பற்றி சொல்லும் பொழுது அதினதின் காலத்தில் நேர்த்தியாய் செய்கிறவர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
ம் ம்
அவருடைய அர்த்தம் என்ன? Not in advance, he will not even postpone.
ம் ம்
அவர் அதை முன்னாலேயும் செய்ய மாட்டார், தாமதிக்கவும் மாட்டார்.
ம்
ஏற்ற காலத்தில் நமக்கு பதில் கொடுக்கணும்னு சொல்லி அவர் திட்டம் வைத்திருப்பார்.
ம்
அதற்கு நாம் காத்திருக்க வேண்டும் என்று அவர் எதிர்பார்ப்பார்.
நீங்கள் ஏற்ற காலம் ஏற்ற காலம்னு ஒரு புதிரை வச்சுக்கிட்டே இருக்கீங்களே, அது எப்பந்தான் ஆண்டவர் சொல்லிடலாமே நமக்கு.
ம். சில நேரங்களில் கண்மூடித்தனமான நம்பிக்கை, அப்சல்யூட் ஃபெய்த், ஆண்டவர் என்னோடு இருக்கிறார், நான் விசுவாசிக்கிறவர் இன்னார் என்று அறிவேன் என்று சொல்லுகிறவர்கள், எனக்கு அவர் சிறந்ததை தான் ஏற்ற வேளையில செய்வார் என்று நம்புகிறவர்கள் காத்திருக்கிறதற்கு ஆயத்தமா இருப்பாங்க.
ம். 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 ம்.
உதாரணத்துக்கு ஆபிரகாமுக்கு ஆண்டவர் ப்ராமிஸ் பண்ணிட்டார்.
ம். ம்.
இவர் ஜெபிக்க மட்டும் இல்லை, இவர் ஜெபித்து கொண்டிருக்கிறார், ஆண்டவரும் அவருக்கு வாக்குத்தத்தம் சொல்லிட்டாரு.
ம். ம். ம்.
சொன்னதுக்கப்புறம் இருபத்தைந்து ஆண்டுகள் காக்க வைத்தார்.
ம்.
யோசேப்போட வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா நல்லது பண்ணி நேர்மையாய் வாழ்ந்து கர்த்தருக்கு பிரியமாய் வாழ்ந்து சத்துருக்களை சிநேகித்து மற்றவர்களுக்கு நன்மை செய்து பாவத்தை விட்டு விலகி போய் பதினாலு ஆண்டுகள் சிறைச்சாலை அனுபவத்தை பெற்றுக்கொண்டிருந்தார்.
ம். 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 ஆ.
அப்போ ஆண்டவர் சில நேரங்களில் நம்மளை நம்புறார்.
ம்.
ரொம்ப முக்கியமான விஷயம், இதை ஷார்ட்ஸ் கட் பண்ணி நீங்கள் போடணும்.
ம். ம்.
நாம் ஆண்டவரை நம்புறது வேற, இவன் என்ன அடித்தாலும் இவன் என்னை மறுதலிக்க மாட்டான்னு நம்மளை ஆண்டவர் நம்புறார்.
ம். ம்.
Praise the Lord.
Praise the Lord.
யோபு அப்படிதான் ஆண்டவர் நம்பினார்.
ஆமென்.
பிசாசுக்கிட்ட ஆண்டவர் சொல்றாரு, நீ போய் ட்ரை பண்ணு, என்ன வேணாலும் பண்ணு, அவருடைய ஜீவனை மட்டும் தொடாத, அவர் என்னை மறுதலிக்க மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு யோபுவை ஆண்டவர் நம்பினது தான் விசேஷம்.
ம். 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 இங்க பாருங்க, யோபு மாதிரி ஒரு முதிர்ந்த ஆளு, யோபு மாதிரி ஒரு விசுவாசத்தில், இப்போ ஆபிரகாம்லாம் சொல்கிறீங்க, அவங்க விசுவாசத்துலலாம் ஆண்டவரை ஏற்கனவே ருசித்தவங்க, ஆண்டவருடைய வல்லமைகளை ஏற்கனவே பார்த்துட்டு பார்த்துட்டு இருந்தவங்க, அவங்க காத்து இருக்கிறதுல வந்து அர்த்தம் இருக்குது.
ம்.
புதுசாக வர்றவங்க எப்படி அதுக்காக காத்திருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? அவங்க உடனே தானே அவங்களுக்கு அற்புதம் கிடைக்கணும்னு நினைப்பாங்க, உடனே பதில் கிடைக்கணும்னு நினைப்பாங்கல்ல.
ஆக்சுவலாக இதில் நீங்கள் அனலைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா, புதிதாக ஆண்டவரை ஏற்றுக்கொள்கிற அத்தனை பேரும் ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை இமீடியட்டாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பாங்க.
ம். ம்.
அதனால தான் அவங்களுக்கு அந்த இனிஷியல் எக்ஸைட்மெண்ட் எப்பொழுதுமே இருக்கும்.
ம்.
அப்போ ஆரம்பத்தில் ஆண்டவரை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொள்கிற அத்தனை பேரும் தாங்க ஜெபிச்சதெல்லாம் கிடைச்ச அந்த அனுபவத்தை வைத்து தான் வரப்போகிற நாட்களில் அப்படியே கிடைக்கும்னு எதிர்பார்க்குறாங்க.
ம். ம். ம்.
ஆண்டவர் சொல்கிறாரு, earlier you were a new born baby, நீ முதல்ல புதிதாக பிறந்த, மறுபடியும் பிறந்த ஒரு குழந்தையாக இருந்த.
ஆ. ஆ.
இப்போ நீ வளர வளர நீ கேட்குறதெல்லாம் கேட்ட நேரத்தில் கிடைக்காதுங்கிறத நீ புரிஞ்சிக்கணும்னு கற்றுக் கொடுக்கறதுக்காக தான் சில நேரங்களில் ஆண்டவர் நம்முடைய ஜெபத்திற்கு பதிலளிப்பது இல்லை.
ம். ம். ஆ.
ரெண்டாவது பாயிண்ட்டு, எல்லா ஜெபங்களுக்கும் ஆண்டவர் பதிலளிக்கிறார்.
ம்.
நீங்கள் அன்ஆன்சர்டு ப்ரேயர்னு சொல்கிறீங்களே, அதுக்கு எல்லா பெரிய ஊழியக்காரங்களும் ஒரு ஸ்டாண்டர்ட் ஃப்ரேஸ் ஒன்று வச்சுருப்பாங்க.
ஆமாம். ம்.
சில ஜெபங்களுக்கு ஹீல் சே எஸ், சில ஜெபங்களுக்கு ஹீல் சே நோ, சில ஜெபங்களுக்கு ஹீல் சே வெயிட்.
ம். ம். ம்.
இப்போ எஸ் வந்த ஜெபம் மட்டும்தான் கேட்கப்பட்ட ஜெபம், நோ சொன்னதும் வெயிட் பண்ண சொன்னதும் கேட்கப்படாத ஜெபமாக நாம் நினச்சிக்கிறோம்.
ம். ஓ!
அவர் கேட்டுட்டாரு, பதிலும் கொடுத்துட்டாரு.
ம். ம். ம்.
நோவை ஏற்றுக்கொள்கிறதுக்கு உங்களுக்கும் எனக்கும் மனசு இல்லை.
ம்.
நான் கேட்டது எல்லாமே கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம்.
ம்.
இப்போ எப்படி ஜெபிக்கலாம்? அப்போது பிதாவினுடைய சித்தத்தின்படி நீங்கள் எதை கேட்பீர்களோ அதை பெற்றுக்கொள்வீர்கள்.
ம். ம்.
அப்போ God has a purpose and plan and a specific will for each one of us.
ம்.
அந்த சித்தத்தை அறிந்து நாம் ஜெபிக்கும் போது நம்ம கேட்பது நமக்கு கிடைக்கும். எப்படிங்க நான் அவருடைய சித்தத்தை அறிந்து கொள்கிறது? அதனால தான் ரோமரில் பவுல் எழுதுகிறார், நீங்கள் வேண்டிக் கொள்ள வேண்டியது இன்னதென்று அறியாது இருக்கிறதுனால ஆவியானவர் தாமே வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு உங்களுக்காக வேண்டுதல் செய்கிறார். ஃபாதர் காடுடைய சித்தத்தை அறிந்த ஹோலி ஸ்பிரிட்டினுடைய உதவியோடு நீங்கள் ஜெபிக்கும் பொழுது ஆண்டவருடைய சித்தத்தின்படி ஜெபிக்க கற்றுக்கொள்வீர்கள்.
சரியா சொன்னீங்க. இப்போ பாருங்க, சிலர் அற்புதத்துக்காக ஜெபிக்கிறாங்க. அதில் சிலருக்கு அற்புதம் கிடைக்குது, சிலவங்களுக்கு அற்புதம் கிடைக்க மாட்டேது. அப்போ அற்புதத்தை பெற்றுக்கொள்ளாதவங்க மிராக்கிளை ரிசீவ் பண்ணலைன்னா அது ஆண்டவருடைய சித்தம் அப்படின்னு சொன்னால் அவங்க அதை ஏற்றுக்குவாங்களா?
நம்ம ஆண்டவருடைய திட்டத்தை என்றைக்குமே புரிந்து கொள்ள முடியாதுங்க. ஒருவேளை இந்த பூமியிலிருந்து போய் அவரோடு கூட காலாகாலமாக வாழுகிற காலத்தை கூட புரியுமோ இல்லையோ எனக்கு தெரியாது. ஆண்டவர் சுகம் அளித்த ரெண்டு உதாரணங்கள். பனிரெண்டு ஆண்டுகளாய் பெரும்பாடுள்ள ஸ்திரீ. எத்தனை வருஷம் அவங்க வெயிட் பண்ணியிருக்காங்க?
பன்னிரெண்டு வருஷம்.
பனிரெண்டு வருஷம் கழிச்சு தான் ஆண்டவர் அவர்களுக்கு சுகம் கொடுக்க அவர் திட்டமிட்டிருந்தார். முப்பத்தி எட்டு ஆண்டுகளாய் முடமாயிருந்த பெதஸ்தா குலத்தில் இருந்த ஒரு மனிதன். அது மட்டும் இல்லை, அந்த நாட்களில் பன்னிரெண்டு ஆண்டுகளாய் பெரும்பாடுள்ள ஸ்திரீயை போல பலர் இருந்திருக்கலாம். முப்பத்தி எட்டு ஆண்டுகளாய் அந்த பெதஸ்தா குளத்தில் படுத்திருந்த மனிதன் போல பலர் இருந்திருக்கலாம். அந்த ஒருத்தரை தான் ஆண்டவர் சுகமாக்கினார். ஏன் கேட்கறதுக்கு நமக்கு உரிமை கிடையாது. ஒன்று, ஆண்டவருடைய கிருபையை பார்த்து ஆண்டவரே என்மேல் கிருபையாயிரும், have mercy on me என்று கேட்பது மட்டும்தான் நம்முடைய ஜெபமாய் இருக்க வேண்டும். ரெண்டு. மூன்றாவது, நான் கேட்கறதெல்லாம் ஆண்டவர் தருவார், தந்தாதான் அவரை பின்பற்றுவேன் அப்படின்னு சொல்றது ஆண்டவர் உள்நோக்கம் கொண்ட ஒன்றாய் பார்க்கிறார். மெட்டீரியல் பிளெஸ்ஸிங்ஸுக்காக, இம்மைக்குரிய ஆசீர்வாதத்துக்காக மாத்திரம்தான் நீங்கள் பின்பற்றுகிறீர்களா அப்படிங்கிறத அவர் செக் பண்ணுகிறார். ஆண்டவர் இந்த பூமியில் எனக்கு ஆசீர்வாதமான வாழ்க்கையை கண்டிப்பாக கொடுக்க முடியும், கொடுப்பார். அவர் கொடுக்காமல் போனாலும் அந்த தேவனை நான் மறுதலிக்க மாட்டேன் என்று சொல்லி சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ போல ஆண்டவருக்காக வைராக்கியம் பாராட்டுகிற ஒரு ஜன கூட்டத்தை ஆண்டவர் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். அது நாமா இருந்தால் நம் மூலமாய் ஆண்டவருடைய ராஜ்யத்தை அவர் கட்டி எழுப்ப ஆயத்தமாயிருக்கிறார்.
Eric, முன்னாடி ஆண்டவருடைய காலத்தில் அங்கே அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நாட்கள் வந்து மனிதர்களுக்கு நிறைய இருந்துச்சு. முப்பது வருஷம் இருபது வருஷன்றதெல்லாம் வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய விஷயமா தெரியல. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் அப்படி ஜ அப்படி அவ்வளோ ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கு. இவ்வளோ ஃபாஸ்ட்டாக போயிட்டு இருக்கும்போது நான் அந்த எக்ஸாம்பிளே படிச்சுட்டு இருக்க முடியுமா?
இயேசு கிறிஸ்து எத்தனை ஆண்டுகள் உயிரோடு இருந்தார்?
முப்பத்தி மூன்றரை ஆண்டுகள்.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நாமெல்லாம் ஜெபிச்சு ஆண்டவரே பதில் தாங்க பதில் தாங்கன்னு கேட்குறோம்ல.
ஆமாம்.
இயேசு ஜெபிச்ச ஜெபத்திற்கு அவருக்கு பதில் கிடைக்கல தெரியுமா உங்களுக்கு?
அப்படியா?
ஆமா.
இயேசுசாமிக்கே வந்தது.
அவர் எதற்காக அந்த பூமிக்கு வந்தார் என்பதை தெளிவாய் தெரிந்து வைத்திருந்தார். ஆனால் மாம்சத்துல மனுஷனாக வந்த இயேசு கிறிஸ்து தான் படப்போகிற பாடுகளை முன்னாலேயே பார்த்து விட்டார்.
எப்படி நம்முடைய வாழ்க்கையை ஆரம்பத்திலிருந்து முடிவு வரைக்கும் பார்க்காமல் முடிவிலிருந்து ஆரம்பம் வரைக்கும் பார்க்கிறாரோ, அதுபோல அவர் எப்படி பாடுகளை கடந்து போவார் என்பது அவருக்கு தெரியும்.
பிரதர், நீங்க சொன்னீங்க ஆண்டவர் வந்து பின்னாடி இருந்து முன்னாடி பார்க்கிறாருன்னு, முடிவுல இருந்து ஆரம்பத்தை பார்க்கிறாருன்னு. இது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு எனக்கு, புதுசா இருக்கு இது எனக்கு.
ஆக்சுவலா
இதை கொஞ்சம் நல்லா விளக்கி சொல்லுங்களேன்.
இது ஒரு ரொம்ப நல்ல கேள்விங்க. ஆனா பதிலும் நான் சொல்றேன். உலக தோற்றத்திற்கு முன்னால் அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டி என்று இயேசுவுக்கு ஒரு பேர் இருக்குங்க. அப்படி அர்த்தம் என்ன? மனுஷனுக்கு ஃப்ரீ will கொடுத்துட்டா அவன் கண்டிப்பா விழுவான் என்று ஆண்டவருக்கு தெரியும். அப்போ விழுந்த மனுஷனை ரட்சிப்பதற்காக ஏற்கனவே இயேசுவை அவர் ஆயத்தப்படுத்தி விட்டார், அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியாக. அப்போ அவர் நம்மை பார்க்கிறார் என்று சொல்லி சொன்னால், நாம பிறந்து நாற்பது வருஷம், ஐம்பது வருஷம், அறுபது வருஷம், எழுபது வருஷம் தான் ஆகுது. அவர் அதற்கு முன்னாலேயே பார்த்துட்டார். நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்குங்கிறது அவருக்கு ரொம்ப நல்லா தெரியும். ஏன் நாம் பதறோம் அவர் பதறது இல்லைன்னு கேட்டிங்கன்னா, ஒரு சினிமா டைரக்டரை நினச்சிக்கோங்க. அவர் ஒரு கதாபாத்திரத்தை உருவாக்குகிறார். முதல் நாள் ரொம்ப ஜாலியாக காலேஜில் பேசிகிட்டு இருக்கிற ஒரு கதாபாத்திரமாக படம் எடுத்துக்கொண்டு இருக்கிறார்கள். ஷூட்டிங்கை பார்த்துட்டு இருக்கிறவங்களோ அந்த கதாபாத்திரத்தில் நடிக்கிறவர்களுக்கோ முழு கதையும் தெரியவில்லை என்றால் இப்படி தான் நம்முடைய வாழ்க்கை இருக்கும்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் முடிவு அவர் ரொம்ப வித்தியாசமாக வச்சிருப்பார். முடிவு அவர் ஏற்கனவே பார்த்துட்டார். அந்த கதை எப்படி முடிய போகுதுங்கிறது அவருக்கு ரொம்ப நல்லா தெரியும். அவர் மனசுல இருக்குது. அதை நிறைவேற்றும் போது அந்த நடிக்கிற கதாபாத்திரத்துக்கு தெரியும். அதே போல தான் நம்முடைய வாழ்க்கையை ஆண்டவர் ஏற்கனவே பார்த்துட்டார். நம்முடைய முடிவு எப்படி மகிமையாக இருக்கும், ஆசீர்வாதமாக இருக்கும், நன்மையாக இருக்குங்கிறத அவர் ஆல்ரெடி பார்த்துட்டார். நாம பார்க்காதனால தான் பதறிட்டு இருக்கிறோம். இன்னும் ஒரு குட்டி உதாரணம் சொல்லிடுறேன். இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் எப்படி பரபரப்பாக இருக்கும். அந்த நாட்களில் தூர்தர்ஷனில் லைவ் டெலிகாஸ்ட்டுக்கு அடுத்த நாள் ரீப்ளே போடுவாங்க. பார்த்தீங்கன்னா ஜெயிக்கிறதுக்கான எந்த வாய்ப்புமே இருக்காது. அதை ஒரிஜினலாக பார்த்து கொண்டு இருந்தவங்க பதப்பதைப்போட இந்தியா தோத்துருமாங்கிற ஒரு ஆங்ஷியஸ்னஸோட பார்த்து கொண்டு இருப்பார்கள் ஆனால் இந்தியா ஜெயிச்சிருச்சுங்கிற நியூஸை கேட்டு பேப்பரில் பார்த்துட்டு நான் அந்த மேட்சை பார்க்கும்போது அந்த பதப்பதைப்பு இருக்காது.
லைவ் மேட்ச்.
ஏன்னா அது ஆல்ரெடி முடிஞ்சிருச்சு. நான் பார்க்குற இந்த ஃபேஸில் நாலு அவுட் ஆகிட்டாங்க, அஞ்சு அவுட் ஆகிட்டாங்க, இன்னும் இரநூத்தம்பது ரன் தேவையாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஆனால் யாரோ ஒரு அசாருதீனோ, ஒரு தோனியோ, ஒரு ரவி சாஸ்திரியோ, ஒருத்தர் ஒரு யுவராஜ் சிங்கோ, யாரோ ஒரு இதெல்லாம் சொன்னோன்னா நமக்கு ரொம்ப வயசாயிடுச்சுன்னு நினச்சிக்குவாங்க.
<laughs>
கம்பீரோ, ரோஹித் சர்மாவோ, இன்னைக்கு இருக்க நிறைய சின்ன பசங்களோ வந்து பின்னால் ஆறு பாலுக்கும் ஆறு சிக்ஸர் அடிக்க போகிறாங்கங்கிறது நமக்கு தெரியும். ஏன்னா நம்ம ஆல்ரெடி ஜெயிச்ச மேட்சை பார்த்து கொண்டு இருக்கிறோம். ஆண்டவர் அப்படிதான் நம்மளை பார்த்து கொண்டு இருக்கிறார்.
ஓகே.
ஆனால் மாம்சத்தில் மனுஷனாக வந்த இயேசு கிறிஸ்து தான் படப்போகிற பாடுகளை முன்னாலேயே பார்த்து விட்டார்.
எப்படி நம்முடைய வாழ்க்கையை ஆரம்பத்திலிருந்து முடிவு வரைக்கும் பார்க்காமல் முடிவிலிருந்து ஆரம்பம் வரைக்கும் பார்க்கிறாரோ, அதுபோல அவர் எப்படி பாடுகளை கடந்து போவார் என்பது அவருக்கு தெரியும்.
ம். ம். ம்.
அப்போதான் கெத்செமனே தோட்டத்தில் அவர் ஜெபிக்கிறார்.
ம்.
அவர் எப்படி வியாகுலப்பட்டிருக்கிறாருன்னா, நாமெல்லாம் கொஞ்சம் ஆங்ஷியஸ் ஆனோன்னா, பதப்பதைத்தோன்னா வேர்க்கும் இல்லைங்களா?
ம்.
அந்த வேர்வை அவருக்கு ரத்தமாய் வந்திருக்கிறது.
ஓ.
அந்த அளவுக்கு அவர் he was anxious. அவர் ஜெபத்திற்கு யூஸ் பண்ணின அந்த வார்த்தையை பாருங்கள்.
ம்.
இந்த பாத்திரம் என்னை விட்டு எடுத்துக்கொள்ளப்பட முடியுமானால் அதை எடுத்துக்கொள்ளும், ஆனாலும் என் சித்தமல்ல உம்முடைய சித்தம்.
ம். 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 ம்.
அப்போ ஒருவேளை இந்த பாடுகள் வழியாய் கடந்து போகாமல் இருந்தால் நல்லா இருக்கும் என்று மாம்சத்தில் வந்த மனிதனாக இருந்த இயேசு நினைத்திருந்திருக்கலாம்.
ம். ம்.
ஆனால் அவர் ஜெபத்தை ஆண்டவர் பிதாவாகிய தேவன் கேட்கவே இல்லை.
ஆ.
ஜாய்ஸ் மேயர் ஒரு தடவை சொன்னாங்க.
ஆ, என்ன சொன்னாங்க?
தன் மகனை இழந்த ஒரு அப்பா ஜெபிச்சாராம். ஆண்டவரே, என்னுடைய மகன் சாக கிடக்கும்போது எத்தனையோ தடவை உம்மை நோக்கி ஜெபிச்சனே, நீர் எங்கே இருந்தீர் என்று சொல்லி கேட்டாராம்.
ம்.
என் மகன் சாகும்போது நான் எங்கே இருந்தேனோ அங்கே தான் இருந்தேன் அப்படின்னா.
ஓ. ஆ, ஆ.
அப்போ ஆண்டவர் தன்னுடைய ஒரே பேரான குமாரனை கொடுத்த பொழுது அவர் இதன் வழியே கடந்து போயிருந்திருப்பார்.
ம். ம்.
அதனால சில விஷயங்கள் ஆண்டவர் நம்முடைய ஜெபத்தை கேட்கவில்லை என்று சொல்லி சொன்னால் அதற்கு சில காரணங்களும் இருக்கும். ஒன்று, ஏற்ற வேலையா இல்லாமல் இருக்கலாம், அல்லது ஆண்டவருடைய சித்தமா இல்லாமல் இருக்கலாம், அல்லது நாம் சரிப்படுத்திக் கொள்ள வேண்டிய சில காரியங்கள் இருக்கலாம், அல்லது இந்த சோதனையின் வழியாய் உங்களை கூட்டிக் கொண்டு போகிறதன் மூலமாக நீங்கள் சில பாடங்களை கற்றுக்கொண்டு அதே போல பிரச்சனையில் இருக்கிற மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகளாக இருக்கலாம்.
ம். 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 ம்.
அப்போ இதெல்லாம் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு முதிர்ச்சியை ஆண்டவர் அவரை விசுவாசிக்கிற ஜனங்களிடத்துல எதிர்பார்க்கிறார்.
ம். பதில் நெகட்டிவ் இல்லை பாசிட்டிவ் எப்படி இருந்தாலும் ஆண்டவருடைய சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்து ஜெபிக்கும் போது நிச்சயம் ஆண்டவர் நம்மளுக்கு பதில் தருவார்னு சொல்றீங்க. தொடர்ந்து நம்ம அடுத்த பகுதியில் இதை பற்றி தியானிக்கலாம்.
God bless you.